மின்முனை மின்னழுத்தத்தை அளவிடல். ஓகேவா? ஸோ நம்ம ஆல்ரெடி டேனியல் மின்கலம் பார்த்துருந்தோம். அதில் இரண்டு அரைக்கலங்கள் இருந்துச்சு. ஸோ இரண்டு அரைக்கலங்கள், நேர்மின்வாய் அரைக்கலம், எதிர்மின்வாய் அரைக்கலம்னு இரண்டு அரைக்கலங்கள் இருந்தது. ஒரு அரைக்கலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனேற்றமும், நேர்மின்வாய் அரைக்கலத்தில் ஆக்சிஜனேற்றமும் எதிர்மின்வாய் அரைக்கலத்தில் ஒடுக்கமும் நடைபெற்றது இல்லையா? இது நமக்கே தெரியும். ஸோ இதனுடைய ஒட்டுமொத்த ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினையை வந்து பார்க்க போகிறோம். எப்படி பார்க்க போகிறோன்னா, மேலே சொன்ன ஆக்சிஜனேற்ற அரைக்கல வினையையும் ஒடுக்க அரைக்கல வினையையும் எடுத்துக்க போகிறோம். ரெண்டு வினையினுடைய ரெண்டு அரைமின் களத்தினுடைய இஎம்எஃப் மதிப்பையும் என்ன பண்ண போகிறோம்? கூட்ட போகிறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், எதிர்மின் முனை மற்றும் நேர்மின் முனைகளில் உள்ள மின்முனை மின்னழுத்தங்களின் கூடுதலாகத்தான் அந்த முழு களத்தினுடைய மின்னழுத்தத்தை கணக்கிட முடியும். ஓகேவா? ஸோ இரண்டு அரைக்களங்களினுடைய மின்னழுத்தத்தை எடுத்து அதை சேர்த்து கூட்டி பார்த்தா அதுதான் மொத்த மின்கலத்தின் மொத்த மின்னழுத்தம் இ செல்னு சொல்லலாம். வாய்ப்பாடு பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கா, E cell is equal to E ஆக்சிஜனேற்ற அரைக்கலம் ப்ளஸ் இ ஒடுக்க அரைக்கலம் கேத்தோடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So E cell is equal to E ஆக்சிஜனேற்ற அரைக்கலம் ப்ளஸ் இ ஒடுக்க அரைக்கலம்னு சொல்லலாம். இந்த இடத்துல இ ஆனோடு அப்படிங்கிறது என்னென்னா, நேர்மின் முனை வந்து நேர்மின் அரைக்கலத்தினுடைய வினையைத்தான் நம்ம நேர்மின் அரைக்கலத்தினுடைய ஆக்சிஜனேற்ற மின்னழுத்தத்தை தான் நம்ம இ ஆக்ஸ் ஆனோடுன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு இ ஆக்ஸ் ரிடக்ஷன் அப்படின்னா என்னென்னா, அது என்னென்னு பாருங்கள். So E reduced reduction cathode அப்படின்னா, இ ரெட் கேத்தோடு அப்படின்னா என்னென்னா எதிர்மின் முனையின் ஒடுக்க மின்னழுத்தம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல இ ஆக்சிடேஷன் ஆனோடு அப்படிங்கிறது நேர்மின் முனையின் ஆக்சிஜனேற்ற மின்னழுத்தம், இது வந்து எதிர்மின் முனையின் ஒடுக்க மின்னழுத்தம்னு சொல்லலாம். ஓகேவா? எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்த மின்முனையின் இஎம்எஃப் மதிப்பை கணக்கிடுதல் அப்படிங்கிறது சாத்தியமற்றது. ஒரு ஆனோட மட்டும், ஆனோட அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தத்தை மட்டும் கணக்கிடலாம் அப்படின்னா கணக்கிட முடியாது. கேத்தோட அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தத்தை மட்டும் கணக்கிடலாம்னா கணக்கிட முடியாது. ஸோ அதான் சொல்கிறாங்க, ஒரு தனித்த மின்முனை, தனித்த மின்முனைனா அரை மின்கலம் சொல்கிறது தான். ஓகேவா? ஒரு தனித்த மின்முனையின் இஎம்எஃப் மதிப்பை தனியாக கணக்கிட முடியுமானா முடியாது. ஆனால் வோல்ட் மீட்டரை பயன்படுத்தி என்ன பண்ணலான்னா, இரண்டு மின்முனைகளுக்கு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டை ஈசல் நம்மால் அளவிட முடியும். ஓகேவா? இரண்டு மின்முனைகளுக்கு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாடு வேணால் கணக்கிட முடியும். தனித்த ஒரு மின்முனையினுடைய இஎம்எஃப் மதிப்பை கணக்கிட முடியாது. சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், ஏதேனும் ஒரு முனையை மின்முனையின் இஎம்எஃப் மதிப்பு நமக்கு தெரிஞ்சால் அளவிடப்பட வேண்டிய மின்கல மின்னழுத்த மதிப்பை கொண்டு மற்றொரு மின்முனையின் இஎம்எஃப் மதிப்பை நம்மளால் என்ன பண்ணிடலாம், கணக்கிட முடியும். மொத்த மின்கலத்தின் மின்னழுத்தம் தெரிஞ்சால் அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு அரைக்கலத்தின் மின்னழுத்த வேறுபாடு தெரிஞ்சால் அதுலேருந்து தெரியாத இன்னொரு மின்முனையின் மின்னழுத்தத்தை நம்மளால் என்ன பண்ணிடலாம், கணக்கிடலாம். அதான் சொல்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். அளவிடப்பட ஏதேனும் ஒரு கொடுத்துருக்காங்களா, மின்கலத்தில் உள்ள ஏதேனும் ஒரு மின்முனையின் இஎம்எஃப் மதிப்பு நமக்கு தெரிஞ்சால் அளவிடப்பட்ட மின்கலத்தின் மின்னழுத்த மதிப்பை கொண்டு மின்கலத்தின் மின்னழுத்தமும் ஏதாவது ஒரு அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தமும் தெரிஞ்சால் தெரியாத மற்றொரு அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தத்தை நம்மளால் என்ன பண்ணிடலாம், கணக்கிட முடியும். ஓகேவா? ஸோ அதனால தான் நமக்கு இஎம்எஃப் மதிப்பு தெரிஞ்ச ஒரு நோக்கீடு மின்முனை நமக்கு தேவைன்னு சொல்கிறாங்க. மின்கலம் மொத்த மின்னழுத்தம் தெரியணும். அடுத்து ஏதாவது ஒரு அரைக்கலத்தினுடைய அரை மின்கலத்தினுடைய மின்னழுத்தம் தெரிஞ்சிச்சுன்னா தெரியாத இன்னொரு மின்கலத்தினுடைய மின்னழுத்தத்தை நம்மளால் என்ன பண்ணிடலாம், கணக்கிடலாம். சரி, இந்த நோக்கத்திற்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம தனித்த ஒரு அரைக்கலத்தை நம்ம பயன்படுத்த முடியாது. ஸோ அதனால் திட்ட ஹைட்ரஜன் மின்வாயை பயன்படுத்துகிறோம். திட்ட ஹைட்ரஜன் மின்முனை. திட்ட ஹைட்ரஜன் மின்முனையை எப்படி குறிப்பிடுறோம் அப்படின்னா ஷீன்னு குறிப்பிடுறோம். என்னென்னு குறிப்பிடுறோம், ஷீன்னு குறிப்பிடுறோம். சரியா? ஸோ இந்த சியை வந்து நம்ம நோக்கீட்டு மின்முனையாக பயன்படுத்துகிறோம். ரெஃபரன்ஸ் எலக்ட்ரோட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதை வச்சு தான் ரெஃபரன்ஸ் எலக்ட்ரோன்னு சொல்லுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஷீங்கிற ஒரு எலக்ட்ரோடை வச்சுக்குவாங்க. தெரியாத ஒரு அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தத்தை இதோட இணைச்சு என்ன பண்ணுவாங்க, ஒரு மின் சுற்றை உருவாக்கி முழு கள வினையை அமைச்சு அதிலிருந்து என்ன பண்ணுவாங்க, தெரியாத அந்த ஒரு அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தத்தை கண்டுபிடிப்பாங்க. அரைமின் வாயினுடைய மின்னழுத்தத்தை கண்டுபிடிப்பாங்க. அரை மின் களத்தில் இருக்கக்கூடிய மின்முனையின் மின்னழுத்தத்தை கண்டுபிடிப்பாங்க. ஏஎம்எஸ் இதை வந்து இதோடு இணைக்கிறாங்க அப்படின்னா திட்ட ஹைட்ரஜன் மின்வாயினுடைய மின்னழுத்தம் வந்து 0 வோல்ட். ஓகேவா? ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னா நம்ம எதோட வினைப்படுத்துகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அரை மின்கலம் திட்ட ஹைட்ரஜன் மின்வாய் மின்னழுத்தம் மின்கலம் செயல்படும். இப்போ சப்போஸ் நம்ம வந்து எதிர்மின் முனையினுடைய மின்னழுத்தம் கண்டுபிடிக்கணும்னா நம்ம சியோட இணைச்சா ஷி என்னவா செயல்படும்னா நேர்மின் முனையாக செயல்படும். நேர்மின் அரைக்களமாக செயல்பட்டு நேர்மின் முனையாக இருக்கும். ஓகேவா? இப்போ நேர்மின் முனையாக செயல்பட்டால் ஷி என்னவா செயல்படும்னா ஆக்சிஜனேற்ற அரைக்களமாக செயல்படும். ஓகேவா? சப்போஸ் நேர்மின்வாய் அரைக்களத்தினுடைய மின்னழுத்தம் நமக்கு தெரியாத அப்படின்னா இப்போ நேர்மின்வாய் அரைக்களத்தை எடுத்துகிட்டு வந்து ஷீயோட இணைக்கணும். இப்போ இந்த ஷீ இந்த இடத்துல என்னவா செயல்படும்னா எதிர்மின் முனையாக செயல்படும். ஓகேவா? ஸோ நம்ம எதோட இணைக்கிறோங்கிறத பொறுத்து அந்த ஷீ வந்து அதனுடைய வினையை மாற்றிக்கும். எங்கெல்லாம் நேர்மின் முனையாக செயல்படுதோ அங்கெல்லாம் ஆக்சிஜன் ஏற்றமும், எங்கெல்லாம் எதிர்மின் முனையாக செயல்படுதோ அங்கே ஒடுக்கம் நடைபெறும். ஓகேவா? நம்ம எந்த அரைக்களத்தோடு இணைக்கிறோங்கிறத பொறுத்து அதனுடைய ஆக்சிஜன் ஏற்றமா ஒடுக்கமா அப்படிங்கிறது தெரியும். ஓகேவா? சரி, இப்போ பாருங்கள், இஎம்எஃப் மதிப்பு தன்னிச்சையாக வந்து பார்த்தீங்கன்னாவே அதனுடைய மதிப்பு என்னென்னா 0 வோல்ட். ஏன்னா பூஜ்ஜியங்கிறதுனால இஎம்எஃப்ல அந்தளவுக்கு மாற்றம் வராது. ஓகே, என்ன மதிப்பு வருதோ அதுதான் வரும். ஓகே, ஸோ அதனால் அதை நம்ம ஷீயாவும் ஷி அப்படிங்கிற திட்ட ஹைட்ரஜன் மின்வாயை நேர்மின் முனையாகவும் பயன்படுத்திக்கலாம், எதிர்மின் முனையாகவும் பயன்படுத்திக்கலாம். ஓகே, எதோடு இணைக்கிறோங்கிறத பொறுத்து இதனுடைய ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகள் மாறும். ஓகேவா? ஆக்சிஜனேற்றமாக ஒடுக்கங்கிறது அதை தான் தீர்மானிக்குது. சரி, இந்த ஷீன்னு சொல்கிறோம் இல்லையா, ரெஃபரன்ஸ் எலக்ட்ரோடு நோக்கிட்டு மின்முனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ஷீ கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்துட்ருக்கீங்களா, அதுதான் நிலையான ஹைட்ரஜன் மின்முனை. நிலையான ஹைட்ரஜன் மின்முனை she C. ஓகேவா? ஸ்டாண்டர்ட் ஹைட்ரஜன் எலக்ட்ரோடுன்னு சொல்லுவாங்க. She standard hydrogen எலக்ட்ரோடில் first letter S, hydrogen H, electrode வந்து இ, நிலையான ஹைட்ரஜன் மின்முனைன்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ அதை தான் இங்கே குறித்து காமிச்சிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், உள்ள பிளாட்டினம் மின்முனை இருக்குது. ஸோ பிளாட்டினம் மின்முனை எடுத்துகிட்டு ஹைட்ரஜன் வாயுவில் நிரப்பி வச்சாச்சு. மேலே ஹைட்ரஜன் வாயுவை உள்ளே அனுப்புகிறோம். அதே மாதிரி ஹைட்ரஜன் வாயு உள்ளே போயிட்டு நீர்க்குமிழி ஹைட்ரஜன் குமிழிகளாக வெளியேறுது. பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், அதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாருங்கள். எஸ், ஸோ இங்கே ஒரு மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமில கரைசல் எடுத்துக்கிட்டு ஒரு வளிமண்டல அழுத்தத்தில் ஹைட்ரஜன் வாயுவுடன் தொடர்பில் உள்ள பிளாட்டினம் மின்முனையை கொண்டுள்ளது. சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் வாயு ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை நிரப்பிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை வச்சுக்கிட்டாங்க. ஒரு மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை ஒரு வளிமண்டல அழுத்தத்துடன் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் வாயுவை செலுத்தி உள்ள பிளாட்டினம் மின்முனையை வச்சுட்டாங்க. பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், நடுவில் பிளாட்டினம் மின்முனை இருக்குது. ஸோ அந்த பிளாட்டினம் மின்முனை, இதுதான் பிளாட்டினம் மின்முனை. இந்த பிளாட்டினம் மின்முனையை ஒரு மோலார் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் வச்சு ஸோ இது வழியாக ஒரு வளிமண்டல அழுத்தத்தை செலுத்துகிறாங்க. ஒரு வளிமண்டல அழுத்தத்தை செலுத்திட்டு செலுத்தியிருக்காங்க. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? பாருங்கள். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 25 டிகிரி செல்சியஸில் ஹைட்ரஜன் வாயு என்னாகும்னா கரைசல் வழியே குமிழிகளாக மாறும். ஸோ 25 டிகிரி செல்சியஸில் ஹைட்ரஜன் வாயு என்னவாக மாறும்னா இந்த மாதிரி பபுள்ஸாக மாறும். ஓகேவா? குமிழிகளாக மாறும். அந்த குமிழிகள் வந்து குமிழிகளாக செலுத்தப்படும். ஓகேவா? கொடுத்துருக்காங்க பாருங்கள். 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஹைட்ரஜன் வாயுவானது கரைசலின் வழியே குமிழிகளாக செலுத்தப்படுகிறது. ஓகே, ஷீங்கிறது எதிர்மின் முனையாகவும் நேர்மின் முனையாகவும் செயல்பட முடியும். ஓகேவா? ஸோ நம்ம எது கூட இணைக்கிறோங்கிறத பொறுத்து ஷீ எதிர்மின் முனையா நேர்மின் முனையாங்கிறத நம்ம தீர்மானிக்கலாம். ஓகேவா? இப்போ சப்போஸ் நேர்மின் வாயோடு இணைக்கணும், நேர்மின் வாய் அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தம் கண்டுபிடிக்கணும்னா ஷீயை எதிர்மின் முனையாக பயன்படுத்தலாம். ஓகேவா? சப்போஸ் நேர்மின் முனையுடைய நேர்மின் அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஷீயை எதிர்மின் முனையாக பயன்படுத்தலாம். ஸோ எந்த அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தத்தை கண்டுபிடிக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஷீயை பயன்படுத்திக்கலாம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ பாருங்கள், ஷீ ஆனது எதிர்மின் வாயாக பயன்படுத்தப்பட்டால் நிகழும் ஒடுக்க வினை பார்த்துங்க.
ஸோ ஒடுக்க வினை ஆக்சிஜன் ஒடுக்கம் அப்படின்னா எலக்ட்ரானை சேர்த்தல். ஸோ அப்போ இந்த ஷீல இருக்கக்கூடிய H+ அயனிகள், ஒடுக்கம் அப்படின்னா எலக்ட்ரானை பெறுதல். இந்த ஷீல இருக்கக்கூடிய 2 ஹைட்ரஜன் 2 எலக்ட்ரானை எடுத்துக்கிட்டு, ஓகேவா, ஆக்சிஜனேற்ற வினையில் கிடைச்ச 2 எலக்ட்ரானை எடுத்துக்குது. ஓகேவா? இந்த 2H+ எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா நம்ம ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை எடுத்துக்கிட்டு அதில் ஹைட்ரஜன் வாயுவை பாஸ் பண்ணோம் ஸ்டூடெண்ட்ஸ். அப்போ அதில் குமிழிகள் வந்துச்சு இல்லையா, அந்த குமிழிகளில் இருக்கக்கூடிய அயனி தான் 2H+ அயனி. அந்த 2H+ அயனி நீரிய கரைசலில் 1 மோலார் HCl கரைசலும் சேர்த்து தான் போட்டிருக்காங்க. அதில் என்ன ஆகுது அப்படின்னா ஒடுக்க வினையை நிகழ்ந்தது. ஒடுக்கம் அப்படின்னா எலக்ட்ரானை சேர்த்தல். ஆக்சிஜனேற்ற வினையில் முடிஞ்ச ஆக்சிஜனேற்ற வினையில் வெளிவிட்ட 2 எலக்ட்ரானை எடுத்துக்கிட்டு H2வாக மாறுது. ஓகேவா? ஸோ இப்போ ஷீ நேர்மின் வாயாக செயல்பட்டால் அதனுடைய மின்னழுத்தம் 0 வோல்ட். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நேர்மின் வாயாக பயன்படுத்தப்பட்டால், ஷீ ஆனது நேர்மின் முனையாக பயன்படுத்தப்பட்டால் நிகழும் ஆக்சிஜனேற்ற வினையை பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். எஸ் பாருங்கள், கீழே கொடுத்துருக்காங்க. ஷீ ஆனது நேர்மின் வாயாக பயன்படுத்தப்பட்டால் நிகழும் ஆக்சிஜனேற்ற வினை. ஸோ ஆக்சிஜனேற்றம்னா எலக்ட்ரானை இழத்தல், எலக்ட்ரானை இழத்தல். ஸோ ஹைட்ரஜன் வாயு என்ன பண்ணுதுன்னு பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. ஹைட்ரஜன் வாயு ரெண்டு எலக்ட்ரானை இழக்குது, இழந்து 2H+ அயனியாக மாறுது. ஹைட்ரஜன் வாயு 2 எலக்ட்ரானை இழந்து 2H+ அயனியாக மாறுது. இங்கே திட்டவாய் மின்னழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா 0 வோல்ட். ஓகேவா? எஸ், அது வந்து எது கூட நேர்மின் வாயாக இருந்தால் இந்த மாதிரி ஆக்சிஜனேற்ற வினை அதில் ஷீல நடைபெறும். அதனுடைய திட்ட மின்வாய் மின்னழுத்தம் பார்த்திங்கன்னா 0. சப்போஸ் எதிர்மின் வாயாக பயன்படுத்தப்பட்டால் ஒடுக்கம் நடைபெறும். அதில் இதனுடைய மின்னழுத்தம் பார்த்திங்கன்னா அதுலேயும் இதனுடைய மின்னழுத்தம் 0. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இப்போ பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஜிங்க் சல்ஃபேட் கரைசலில் மூழ்கி வைக்கப்பட்டுள்ள ஜிங்க் முனையின் ஒடுக்க மின்னழுத்தத்தை ஷீயை பயன்படுத்தி நாம் கணக்கிடுவோம். எப்படி ஜிங்க் சல்ஃபேட் கரைசலில் ஜிங்க் வச்சுருக்காங்க, இங்கே படத்தை பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். ஜிங்க் சல்ஃபேட் கரைசலில் எடுத்து இந்த ஜிங்க் சல்ஃபேட், இது உள்ளே இருக்கிறது ஜிங்க் சல்ஃபேட் கரைசல். இந்த ஜிங்க் சல்ஃபேட் கரைசலில் ஜிங்கை வச்சாச்சு. ஜிங்க் சல்ஃபேட் கரைசலில் ஜிங்கை வச்சு அந்த அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தத்தை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இது வந்து எங்கே இருக்குது? இந்த ஓரத்தில் இருக்குது. இது வந்து இந்த ஓரத்தில் இருக்குது இல்லையா? ஸோ வலதுபுற ஓரத்தில் இருக்கா இடதுபுற ஓரத்தில் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ எப்போவுமே நேர்மின் வாய் வந்து எந்த ஓரத்தில் இருக்குன்னா இடதுபுற ஓரத்தில் இருக்குது. இடதுபுறத்து ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த மின்வாய் என்னவா செயல்படும்னா நேர்மின் வாயாக செயல்படும். ஸோ நேர்மின் வாயில் எப்போவுமே என்னதான் நடக்கும்னா ஆக்சிஜனேற்றம் நடைபெறும். ஓகேவா? ஜிங்க் ஆக்சிஜனேற்றம் அடையும். ஓகே, அதை எப்படி குறிப்பிடுறது பார்த்தீங்கன்னா இசட்டன் மின்முனை எப்போவுமே நேர்மின் முனையாக இருந்தால் ஃபஸ்ட்டு மின்வாயை சொல்லணும், பிரிகை நிலைமை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரைசலில் இருக்கக்கூடிய அயனி Zn2+ அயனி, மின்பகடி கரைசலில் இருக்கக்கூடிய அயனி Zn2+ அக்குவஸ் 1 மோலார்னு போடணும். அடுத்து இது உப்பு பாலத்தை குறிக்கக்கூடியது 2 வெர்டிக்கல் 2 செங்குத்து கோடு உப்பு பாலம் போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எதிர்மின்வாயாக ஹைட்ரஜன் செயல்படுது, ஹைட்ரஜன் திட்ட ஹைட்ரஜன் மின்வாய் செயல்படுது she. So அப்போது நம்ம எதிர்மின் முனை எழுதும்போது எப்போவுமே மின்பகுளியில் இருக்கக்கூடிய அயனியை தான் ஃபஸ்ட்டு எழுதணும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், H ப்ளஸ்ஸை போட்டுக்கிறோம். ஓகேவா? ஸோ H ப்ளஸ்ஸை போட்டாச்சு. H plus aqueous ஒரு மோலார்னு ப்ராக்கெட்டில் குறிப்பிட்டாச்சு. அடுத்து மின்பகுளியில் இருக்கக்கூடிய அயனி போட்டாச்சு. அடுத்து பிரிகை நிலைமை. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைட்ரஜன் எலக்ட்ரோடு, ஹைட்ரஜன் வாயு ஒரு வளிமண்டல அழுத்தம், ஒரு செங்குத்து கோடு, பிளாட்டினம். இங்கே வந்து பிளாட்டினம் வந்து வினையுற மின்வாயாக செயல்படும். ஸோ இப்போ ஷீயை வந்து எப்படி குறிப்பிட்டிருக்கோம்னா இந்த இடத்துல எதிர்மின்வாய் அரைக்கலமாக செயல்படுது. எதிர்மின்வாய் அரைக்கலத்தில் செயல்பட்டால் அதனுடைய இதில் என்ன நடக்கும்னா எதிர்மின்வாய் அரைக்கலத்தில் ஒடுக்கம் நடைபெறும். ஸோ ஒடுக்கத்தில் இதனுடைய திட்ட மின்வாய் மின்னழுத்தத்தினுடைய மதிப்பு என்னென்னா 0. ஓகேவா? ஸோ இப்போ இதை அப்படியே வச்சுக்கணும். E naught ஷீயோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா 0. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஜிங்கினுடைய அரைக்கல மின்னழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் கணக்கிடணும். ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை வினையை எழுதியாச்சு, வினையை குறிப்பிட்டாச்சு. படி 2ல் பாருங்கள், மேலே குறிப்பிட்ட கால்வானிக் மின்கலத்தில் இஎம்எஃப் வோல்ட்டு அளவிடப்படுது. ஸோ அளவிடப்படும் போது பார்த்திங்கன்னா இதில் இந்த நேர்வில் கால்வானிக் மின்னழுத்தத்தின் அளந்தறியப்பட்ட EF மதிப்பு என்னென்னா 0.76 வோல்ட். ஸோ 0.76 வோல்ட்டுன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? மொத்த மின்கலத்தின் மொத்த மின்னழுத்தம் தெரிஞ்சாச்சு. ஷீனுடைய மின்னழுத்தம், திட்ட மின்வாய் மின்னழுத்தமும் தெரிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டோட மதிப்பையும் இந்த வாய்ப்பாட்டில் பிரதியிட்டு தெரியாத ஒன்றை வச்சுக்கிட்டு தெரிஞ்சதுலேருந்து கழிச்சு போடணும். ஓகேவா? அப்போ பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் பாருங்கள். So E naught cell is equal to E naught ஆக்சிஜனேற்ற அரைக்கலம் ZN ஒரு செங்குத்து கோடு Zn 2+ plus E naught ஒடுக்க அரைக்கலம் ஷி. ஓகேவா? ஒடுக்க அரைக்கலத்தினுடைய மதிப்பு 0 வோல்ட்டு. ஸோ அடுத்து இந்த மொத்த மின்கலத்தினுடைய மின்னழுத்தம் 0.76 வோல்ட். இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாம் ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், மொத்த மின்கலத்தின் மின்னழுத்தம் 0.76 வோல்ட் ஈக்குவல் டு ஆக்சிஜனேற்ற அரைக்கலத்தின் மின்னழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கணும். இது Zn Zn 2+ ஒரு செங்குத்து கோடு Zn 2+ன்னு வச்சுக்கலாம். ப்ளஸ் சியினுடைய திட்ட ஹைட்ரஜன் மின்னழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா 0. ஸோ பூஜ்ஜியம்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ 0.76 volt is equal to E naught ஆக்சிஜனேற்ற அரைக்கலம் Zn Zn 2+ plus 0ன்னு போட்டிருக்கிறோம். இப்போ என்ன வருதுன்னா இந்த Zn Zn 2+ அரைக்கலத்தினுடைய மின்னழுத்தம் என்னென்னா 0.76 வோல்ட். ஓகேவா? இப்போ கண்டுபிடிக்கப்பட வேண்டிய ஜிங்க் மின்முனையின் மின்னழுத்தம் எவ்வளவுனா 0.76 வோல்ட். ஓகேவா? ஸோ நேர்மின் முனையின் மின்னழுத்தத்தை, திட்ட மின்னழுத்தத்தை கண்டுபிடிக்கணும்னா ஓகே, ஷீ வந்து எதிர்மின் முனையாக செயல்பட்டுச்சு. அந்த எதிர்மினுடைய திட்ட மின்வாய் மின்னழுத்தம் பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால இங்கே மொத்த மின்கலத்தின் மின்னழுத்தம் என்னவோ அதுதான் அந்த நேர்மின்வாய் அரைக்கலத்தின் மின்னழுத்தம். ஓகேவா? புரிஞ்சுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த இடத்துல வினை எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். ஜிங்க் வந்து ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சு என்ன பண்ணிடும்? ஜிங்க் வந்து ஆக்சிஜனேற்ற மின்முனையாக செயல்படுது. இது 2 எலக்ட்ரானை இழக்குது. 2 எலக்ட்ரானை இழந்து Zn2+ஆக மாறுது. ஓகே, இதில் வந்து என்ன நடக்குதுன்னா ஆக்சிஜனேற்றம் நடக்குது. ஸோ Zn2+ஆக மாறுது. Zn2+ 2 எலக்ட்ரானை வெளிவிட்டுருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்க வினை, இதனுடைய மறுதலையும் உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆக்சிஜனேற்ற அரைக்கலமாக செயல்பட்டால் இதனுடைய மின்னழுத்தத்தினுடைய மதிப்பு என்னென்னா 0.76 வோல்ட். இப்போ இந்த இடத்துல இது என்னவா செயல்படுதுன்னா, சப்போஸ் இந்த மாதிரி செயல்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, நேர்மின்வாய் அரைக்கலமாக செயல்பட்டால் அதனுடைய மதிப்பு 0.76 வோல்ட். சப்போஸ் ஒடுக்க அரைக்கலனாக செயல்பட்டுச்சுன்னா ஒடுக்கம் நடைபெறும். அந்த ஒடுக்க அரைக்கலத்தில் வினை பார்த்திங்கன்னா எஸ் Zn 2 எலக்ட்ரானை எடுத்துக்கிட்டு Zn மாறிடும். E naught value -0.76 volt, 0.76 volt. Zn2+ 2 எலக்ட்ரானை எடுத்துக்கிட்டு Zn மாறிடும். E naught value பார்த்தீங்கன்னா 0.76 வோல்ட். ஓகேவா? எஸ், புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து பாருங்கள், இதனுடைய ஒடுக்க அரைக்கலனா ஜிங்க் செயல்பட்டா Zn Zn2+ Zn2+ Zn ஒடுக்க அரைக்கலனா செயல்பட்டால் ஃபஸ்ட்டு மின்பகலில் இருக்கக்கூடிய அயனியை தான் ஃபஸ்ட்டு போடணும். அதனால் Zn2+ போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்குத்து கோடு, அடுத்து Zn, இதனுடைய மொத்த மின்னழுத்தம் பார்த்திங்கன்னா -0.76 வோல்ட். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து பாருங்கள், ஸோ வரையறை கொடுத்துட்டாங்க. மின்முனை மின்னழுத்தம் ஐயுப்பாக்கு வரையறை பாருங்கள். மின்முனை மின்னழுத்தம் ஈனா என்ன பாருங்கள். மின்முனை மின்னழுத்தம் EMF, வெறும் ஈயால் குறிப்பிடலாம். அப்படின்னா திட்ட ஹைட்ரஜன் மின்முனையை இடதுபுற அரைக்களமாகவும் கொடுக்கப்பட்டுள்ள மின்முனையை வலதுபுற அரைக்களமாகவும் கொண்டுள்ள மின்கலத்தின் மின் இயக்கு விசை E. திட்ட ஹைட்ரஜன் மின்வாயை வந்து இடதுபுற ஓரத்தில் அரைக்களமாக பயன்படுத்திட்டு வலதுபுற ஓரத்தில் வலதுபுற முனத்தில் கொடுக்கப்பட்ட மின்முனையை வந்து வலதுபுற அரைக்கள மின்னழுத்தமாக பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த களத்தினுடைய மின்னழுத்தத்தை நாம் என்னென்னு சொல்லலாம்னா அந்த மின்கலத்தின் மின் இயக்கு விசை எப்படி குறிப்பிடலாம்னா ஈன்னு குறிப்பிடலாம். மின்முனை மின்னழுத்தம்னு சொல்லலாம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? சப்போஸ் திட்ட மின்முனை மின்னழுத்தம்னா E naught எப்படி சொல்லலாம்னா இடதுபுற ஓரத்தில் திட்ட அழுத்த நிலையில் ஹைட்ரஜன் ஆக்சிஜனேற்றம் அடைந்து நீரேற்றம் பெற்ற புரோட்டானாக மாற்றம் அடையும் மின்கலத்தின் திட்ட EMF திட்ட மின்முனை மின்னழுத்தம்னு சொல்லலாம். ஓகேவா? இப்போ திட்ட ஹைட்ரஜன் மின்முனை இடது அரைக்களமாகவும் கண்டுபிடிக்க வேண்டிய அரைக்களம் வலதுபுற ஓரத்திலும் இருந்தால் அங்கு கண்டுபிடிச்ச மின் அழுத்தம் மின்முனை மின்னழுத்தம் ஈன்னு குறிப்பிடலாம். ஓகேவா? மின்கலத்தின் மின்விசையை மின்முனை மின்னழுத்தம் ஈன்னு குறிப்பிடலாம். திட்ட மின்முனை மின்னழுத்தம்னா இடதுபுற ஓரத்தில் இடதுபுற அரைக்களத்தில் அரை மின்கலத்தின் திட்ட மின்னழுத்த நிலையில் திட்ட அழுத்த நிலையில் மூலக்கூறு ஹைட்ரஜன் ஆக்சிஜனேற்றம் அடைந்து நீரேற்றம் பெற்ற புரோட்டானாக மாற்றம் அடையக்கூடியது மின்கலத்தின் திட்ட இஎம்எஃப்னு சொல்லலாம். அப்போ இடதுபுற ஓரத்தில் என்ன பண்ணுறோம்? ஹைட்ரஜன் அரைக்கலத்தை பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அது என்னவா மாறும்னா நீரேற்றம் பெற்ற புரோட்டான்களாக மாற்றமடையும். அப்போ அதனுடைய மின்னழுத்தத்தை திட்ட இஎம்எஃப் அப்படின்னு குறிப்பிடலாம்னு சொல்கிறாங்க. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இது ஒரு 5 மார்க் கொஷினாக கேட்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், மின்முனையின் மின்னழுத்தத்தை எவ்வாறு கணக்கிடுவாங்கன்னு கேட்பாங்க. அதை நீட்டாக படித்து எழுதிருங்க. ஓகேவா? அல்லது திட்ட ஹைட்ரஜன் மின்வாய் அரைக்கலம் எவ்வாறு ஆக்சிஜனேற்ற அரைக்கலம் மற்றும் ஒடுக்க அரைக்கலனாக செயல்படுது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கும் இதே தான் ஆன்சர். மின்முனை மின்னழுத்தத்தை கணக்கிடுதல் அப்படின்னு பார்த்து ஃபுல்லாக அந்த இது முடிகிற வரைக்கும் எழுதிருங்க. புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்?